மரக்காணத்துல நின்னுட்டு திமுக தலைவரையும் திமுக விமர்சனம் அந்த குடியார சமூகம் அந்த மகனுக்கு திருமணம் நடக்குதுங்க அரக்கோணம் எம்பி ஜெகத் ரட்சதாக கேள்விப்பட்ட அந்த பகுதி சேர்மனும் அந்த பகுதி ஒன்றிய செயலாளரும் கல்யாணத்துக்கு போனதாக கேள்விப்பட்டேன் சிவி சிவி கல்யாணத்துக்கு அதை நான் உறுதிப்படுத்திக்கிறேன் அது புகைப்படத்தை கேட்டிருக்கேன் செயலாளரும் போன இருந்துச்சுன்னா நமக்கு மான கிடையாதாங்க ஏன் இல்லைன்னா அரசியல் வாழ்க்கையை நடத்த முடியாதா உங்களை திட்டனா தான் உங்களுக்கு ஒருமையில பேசுறாங்க திமுக தன்னுடைய தன்னுடைய பொண்டாட்டியை ஜெயிக்கணுங்க ஒரு சிவி வி சண்முகம் என்ற பொறம்போக்கு பையன் அவனுடைய திருமணத்துக்கு போறீங்களா நீங்க வெக்கமா இல்லையா உங்களுக்கு எல்லாம் போனவன பூராங்க சொல்ற போன திமுக காரனை பூராங்க கேக்குறா சி வி சண்முகம் கல்யாணத்துக்கு போன அத்தனை பேர் கேக்குறேன் உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா உப்பு தானே திங்கிரீ நீங்க அவன் கேட்டது உங்க பொண்டாட்டியும் ஏன் பொண்டாட்டி சேர்த்தாங்க கேட்டிருக்கான் அவன் சிவி சண்முகம் திமுக கார பதவி காண்டி ஆடு கொடுப்பா மாடு கொடுப்பா என்று கொடுப்பா கொண்டாட்டியும் கொடுப்பா அப்படின்னா என்னங்க அர்த்தம் இன்னைக்கு பொன்முடி ஏதோ சொல்லிட்டாருங்கிறதுக்கு நீதிமன்றம் அவருக்கு சம்மன் அனுப்பி இருக்கு அப்ப சி வி சண்முகம் பேசினதுக்கு சி சண்முகம் கல்யாண திருமணத்துக்கு யாரு போயிருந்தாலும் திமுக தலைவர் கடும் நடவடிக்கை எடுக்கணும் இப்படி ஆட்கள் தாங்க துரோக அரசியல் பண்றவன் தாங்க இந்த இயக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க அத்தனை பேரும் தா வாழணும் தன்னை சொத்தை சேர்க்கணும் தன்னை சொத்தை பாதுகாக்கணும் அதுக்காக இயக்கத்துக்கு பதவிக்காக ஒருங்கிணைக்கிறார் அப்படி ஒரு எண்ணம் எனக்கு இல்ல ஆனா அப்படியே இருந்தால் கூட அது இந்த இயக்கத்தை நன்மைக்கு தகண்டா இருக்கணும் சாதனைகள் மட்டும் செஞ்சா போதாதுங்க நம்ம திமுக சாதனைகள் மட்டும் செஞ்சாத இல்ல எதிரிகள விரட்டி விரட்டி அடிக்கணுங்க அதுல தாங்க நம்ம பலம் இருக்கு சிலருடைய வரலாறு சொன்னவனையும் சொல்றது சொல்ல தூண்டவனுடைய வரலாறுலாம் எல்லாம் சொன்னோம்னு அது அசிங்கம் அது திமுக நம்ம ஒரு திமுக காரணம் இருந்து நம்ம சொல்லக்கூடாது அதெல்லாம் அதனால பல விஷயங்கள் இருக்கு நிறைய பேசுவோம் வரலாறு சொல்லுவோம் இயக்கம் இருநூறு தொகுதி ஜெயிக்கணும் அது எனது நமது திமுகவின் இலக்கு அந்த இலக்கை அடைய எந்த எல்லைக்கும் போக திமுக காரன் தயாரா தயாரா இருக்கணும்